எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக CRPF head constable போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து 7/2/2020. அது எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா 6/3/2020 வந்து அந்த போர்ட்டல் க்ளோஸ் ஆகிடும். ரிட்டன் எக்ஸாம் வந்து 19/4/2020 இந்த டேட்டில் வந்து கண்டக்ட் பண்ணுறதா அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்மிட் கார்டு வந்து ஏப்ரல் மந்த் ஃபர்ஸ்ட் வீக் அந்த டைமிங்கில் எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணலாம். இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஃபீமேல் மேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஹெட் கான்ஸ்டபிள் மேல் போஸ்ட்டுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு 1031 பேரும், எஸ்சி கேட்டகரிக்கு 200 பேரும், எஸ்டி கேட்டகரிக்கு 100 பேரும் விட்டுருக்காங்க. ஹெட் கான்ஸ்டபிள் ஃபீமேல் போஸ்ட்டுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் 63 பேரும், எஸ்சியில் 12 பேரும், எஸ்டியில் 6 பேரும், மொத்தம் டோட்டலாக வந்து ஃபீமேல் அண்ட் மேல் ரெண்டு பேருக்கு சேர்த்து 1412 வேகன்சி விட்டுருக்காங்க. இதோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து 12th முடிச்சிருக்கணும். இதோட ஏஜ் லிமிட் வந்து 32 வயசு கிட்ட இருக்கணும். இதோட சேலரி டீட்டெயில்ஸ் வந்து ஹெட் கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு 25,500லேருந்து 81,100 ரூபாய் வரையும் விட்டுருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் வந்து மொத்தம் 6 ஸ்டேஜில் நடக்கும். ஸ்டேஜ் 1ல பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. பார்ட் 1ல physics, chemistry, general knowledge, aptitude இதுக்கு வந்து மொத்தம் 60 மார்க்கு. பார்ட் 2ல ப்ரொஃபஷனல் நாலேஜ் இதுக்கு வந்து மொத்தம் 70 மார்க்கு. பார்ட் 3ல language comprehension and communication skill இதுக்கு வந்து 30 மார்க்கு. மொத்தம் ஓவராலாக மேக்ஸிமம் மார்க் வந்து 160. ஸ்டேஜ் 2ல physical டெஸ்ட் இருக்கும். அதில் மேல் கேட்டகரிக்கு ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும், வெயிட் 50 கிலோ இருக்கணும், செஸ்ட் வந்து நார்மலாக 80 சென்டிமீட்டர் இருக்கணும், எக்ஸ்பென்ஷனில் 5 சென்டிமீட்டர் இயல்பு நிலையை விட அதிகமாக இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து ஹைட்டு 157 இருக்கணும், வெயிட் வந்து 50 இருக்கணும். ஸ்டேஜ் 3ல physical எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். இதில் மேல் வந்து 100 மீட்டரை 16 செகண்ட்ஸில் வந்து கடக்கணும். ஃபீமேல் வந்து 100 மீட்டரை 18 செகண்ட்ஸில் வந்து கடக்கணும். அப்புறம் 1.6 கிலோமீட்டரை மேல் வந்து 6.30 மினிட்ஸில் வந்து கடக்கணும். உமன் வந்து 8 மீட்டரை 4 மினிட்ஸில் வந்து கடக்கணும். அதே மாதிரி மேல் வந்து லாங் ஜம்ப்பில் 12 அடியை 3 சான்ஸில் தாண்டணும். ஃபீமேல் வந்து லாங் ஜம்ப்பில் 9 அடியை 3 சான்ஸில் வந்து தாண்டணும். அதே மாதிரி ஹை ஜம்ப்பில் மேல் வந்து 3 அடி 9 அங்குலத்தை 3 சான்ஸில் தாண்டணும். அதே மாதிரி ஃபீமேல் வந்து ஹை ஜம்ப்பில் 3 அடியை 3 சான்ஸில் தாண்டணும். ஸ்டேஜ் 4ல் செக்கிங் ஆஃப் டெஸ்டிமோனியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்கும். இது என்னன்னா நீங்கள் ஸ்கூல் இல்லைனா காலேஜஸ் இல்லைனா ஸ்போர்ட்ஸில் ஏதாச்சும் நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக எடுத்துப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து கிரெடிட் ஏறும். அப்புறம் லாஸ்ட்டாக ஸ்டேஜ் 6ல் வந்து மெரிட் லிஸ்ட் இருக்கும். இது வந்து ஸ்டேஜ் 1லேருந்து ஸ்டேஜ் 5 வரையும் நடந்த எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு மெரிட் லிஸ்ட் விடுவாங்க. இதில் யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு தான் போஸ்டிங். இப்போ வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்காக முப்படை ட்ரைனிங் அகாடமியில் அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. ரெகுலர் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. டெஸ்ட் சீரீஸும் சைட் பை சைட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அகாடமியில் physical ட்ரைனிங் வந்து இருக்குது. மார்னிங் 5 o'clockலேருந்து 8 மணி வரையும், ஈவினிங் வந்து 4:30லேருந்து 6:30 வரையும் அவங்களுக்கு physical ட்ரைனிங் இருக்கும். அகாடமியில் ஜிம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அகாடமியில் hostel facilities with food and accommodation இதுவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. Thank you.